Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆய்வுக்கூட உதவியாளர், உதவியாளர் உட்பட எக்கச்சக்கமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்தவங்களும் தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கட்டணம் எதுவுமே கிடையாது. இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து இதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஸோ அதை போயிட்டுருக்கு பாருங்கள். வேலைவாய்ப்பு அறிவிப்பு, பக்தி நூல்கள் பதிப்பிக்கும் பணிகள், மூலிகை சுவரோவியங்கள் மற்றும் ஓலை சுவடிகள் பாதுகாக்கும் பணிகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் ஆகும். வேலைவாய்ப்பு இந்து சமய அறநிலையத்துறை பக்தி நூல்கள் பதிப்பிக்கும் பணிகளுக்கும் மூலிகை சுவரோவியங்கள் ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கும் பணிகளுக்கும் இந்து சமயத்தை சார்ந்த தகுதி வாய்ந்தவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. துணை ஆசிரியர்கள் 1, தொகுப்பூதியம் ரூபாய் 45,000 தராங்க. ஸோ இதற்கான தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா MA Tamil, இதழியல், தொல்லியல் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பதிப்பு அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். 50 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். சுவடியியல் வல்லுநர் ஓலை சுவடி ஆய்வு பிரிவு 1, தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 40,000 தராங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கியத்தில் முனைவர் பட்டமும் ஓலை சுவடி பட்டய சான்றிதழும் பெற்றிருக்க வேண்டும். சுவடி நூலாக்க பணியில் முன் அனுபவம் இருக்கணும். கணினி வல்லுநர் 2 இன்டிசைன் தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா 30,000 தராங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு, ஓராண்டு சுவடியியல் பட்டய படிப்பு முடிச்சிருக்கணும் மற்றும் DTP and InDesign Photoshop தகுதி பெற்றிருக்கணும். தொழில்நுட்ப வல்லுநர் மின் படியாக்க பணியாளர் மின் படியாக்கம் 1, தொகுப்பூதியம் ரூபாய் 25,000 தராங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கணினி பாடப்பிரிவில் இளம் அறிவியல் பட்டம், ஊடகம் மற்றும் காட்சி தொடர்பியல் ஓராண்டு சுவடியியல் பட்டய படிப்பு முடித்திருக்க வேண்டும். மின்படியாக்கத்தில் முன் அனுபவம் இருக்கணும். தொல்லியல் தொன்மை ஓவியங்கள் குறித்த ஆய்வு அலுவலர் 1, தொகுப்பூதியம் ரூபாய் 40,000 தராங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தொல்லியல் மரபு ஓவியங்கள் புனரமைப்பு ஓவிய பாதுகாப்பு விதிகளை தெரிந்த முனைவர் பட்டம் பெற்ற தொல்லியல் துறை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய ஓய்வு பெற்ற ஆசிரியர் அல்லது அயற்பணியில் அழைத்தல், அயற்பணியில் அழைப்பவருக்கான ஊதிய விகித பாதுகாப்புடன். மரபு ஓவிய புனரமைப்பாளர் 1, தொகுப்பூதியம் 35,000 தராங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா முதுகலை நுண்கலை பட்டப்படிப்பு, அத்துடன் காட்சிப்படிப்பு, புனரமைப்பு மற்றும் ஓவியங்கள் மற்றும் NRLC National Research Lab Conservation of Cultural Property Lucknow பயிற்சி சான்றிதழ் பெற்றிருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஓவிய புனரமைப்பாளர், புனரமைப்பு ஓவியர், புனரமைப்பு ஓவிய பணியில் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் ஓராண்டு பணி அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உள்ள கோயில்களின் ஓவியங்களை புனரமைப்பு ஓவியர் பணி அனுபவம் பெற்றவர். ஆய்வுக்கூட உதவியாளர் மேல்நிலைப் பள்ளியில், அது பார்த்தீங்கன்னா மேல்நிலைப்பள்ளி படிப்பில் +2 அறிவியல் பாடத்தில் 60% விழுக்காடுகள் எடுத்து தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். ஆய்வுக்கூடத்தில் வேதியியல் கருவிகளை சுத்தம் செய்யும் உதவியாளர் 1, மரபு முறைப்படி ஆய்வகப் பொருட்களை சுத்தம் செய்யும் அனுபவம் மிக்க மேல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்றவர் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆய்வுக்கூட உதவியாளர் ஒரு போஸ்ட்டு, சம்பளம் பார்த்தீங்கன்னா 20,000 தராங்க. ஆய்வுக்கூடத்தில் வேதியியல் கருவிகளை சுத்தம் செய்யும் உதவியாளர் ஒரு போஸ்ட்டு, இதற்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,000 ரூபாய் வந்து தராங்க. விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா 2/3/2024 அன்று மாலை 5 மணிக்குள் பார்த்தீங்கன்னா அவர்கள் கொடுத்துருக்கிற முகவரிக்கு வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா post box number 3304, the post master, Nungambakkam, MDO, Habibullah road, T Nagar north, post office upstairs, Nungambakkam, Chennai 6034 என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கட்டணம் எதுவுமே கிடையாது. ஸோ தகுதி விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.